போட்டித் தேர்வர்களுக்கு வணக்கம். சரிங்களா? நம்ம இப்போ சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் ஓல்டு புக்கு இலக்கணம் மட்டும் பார்க்க போகிறோம். மொழிக்குள் வியப்பு, ஒரு சொல் பல பொருள். சரிங்களா? பாரதிதாசன் பாடலில் மூன்று இடங்களில் தலை என்னும் சொல் வந்து இடம்பெற்றுள்ளது. மரமும் தலையும். இந்த தொடரில் தலை என்பது செடி கொடியை வந்து குறிக்கக்கூடியது. சரிங்களா? இந்த இடத்துல மரமும் தலை தலையுன்றது செடி கொடியை வந்து குறிக்கிறது. இங்கு தலை என்பது பெயர் சொல்லாக வந்திருக்கு. பெயர் சொல்லாக வந்திருக்கு. தலையா வெப்பம் தலைக்கவும், தலையா வெப்பம் தலைக்கவும் என்ற தொடர் வந்து தலை என்பது வினை சொல்லாக வந்திருக்கும். வினை சொல்லாக வந்திருக்கும். இந்த இடத்துல தலைத்தல் என்பதற்கு கூடுதல் எனவும் குறைதல் எனவும் பொருள் உண்டு. சரிங்களா? கூடுதல் குறைதல்னு ரெண்டு வகை பொருள் உண்டு. நாடு தலைக்க அப்படின்னா நாடு வளர்க அப்படின்னு பொருள். சேலையை தலையத்தலைய உடுத்தினால், சேலையை தலையத்தலைய உடுத்தினால்னா சேலையை தாளப்படியுமாறு உடுத்தினால் என்பது பொருள். சரிங்களா? அடுத்து பழமொழி நானூறு. பழமொழி நானூறில் ஆற்றுணா வேண்டுவது எல் அப்படின்னு ஒரு பழமொழி பார்த்து பார்த்துருப்போம். ஆற்றுணா அப்படின்னா ஆறு கூட்டல் உணா அப்படின்னு பிரித்தெழுதுவோம். இந்த இடத்துல வந்து ஆறு என்பது வழியை குறிக்கும். ஆறு என்ற சொல்லுக்குத்தான் பல பொருள் இருக்குது. சரிங்களா? ஆறு என்பது ஓர் எண்ணை குறிக்கும். ஆறு என்பது இயற்கையாகவே இரு கரைகளுக்கு இடைப்பட்ட நீர்நிலை பரப்புகளை வந்து குறிக்கும். ஆறு என்பது வழி என்றும் பொருள் உண்டு. ஆறு என்பது தனி, தனித்தல், ஆறுதல். சரிங்களா? தனிதல் அப்படின்ற பொருள்லையும் வரும். சரிங்களா? ஓகே. உரிய பொருள் பயிற்சி கனகன தனதன. சரிங்களா? இரட்டை கிளவி அப்படித்தானே? ஸோ கனகன தனதனன்றது பிரித்தல் பொருள். ஒரு ஒலியை உணர்த்தும் சொற்கள் இரண்டு இரண்டாக இரண்டு இரண்டாக சேர்ந்து வரக்கூடிய அவ்வாறு வரும்பொழுது அது ஒலி குறிப்பை வந்து வெளிப்படுத்தும். இதனை பிரித்தால் பொருள் தராது. சரிங்களா? பாரதிதாசன் பாடலில் மழை வந்து பலவிதமான ஒலிகளை எழுப்புதுன்னு பார்த்துருப்போம். தன தன கனகன சலசல அப்படின்னு. சரிங்களா? இது வந்து இரட்டை கிளவி. இரட்டை அப்படி என்றால் இரண்டு என்றும், கிளவி என்றால் சொல்லையும் குறிக்கும். சரியா? சொல் வந்து பதம், மொழி, கிளவி அப்படின்னு மூணு வகையாக வரும்னு பார்த்துருப்போமா? ஸோ பழமொழிக்கு செய்யுளில் பின்வரும் சொற்களை பிரித்தெழுது. அறிவுடையார். அறிவுடையார் பிரித்தெழுதுன்னா அறிவு கூட்டல் உடையார். சரிங்களா? அக்துடையார்னா அக்து, அக்து கூட்டல் உடையார். நாடில்லை அப்படின்னா நாடு கூட்டல் இல்லை. சரிங்களா? நாடு இல்லைன்னா நாடு கூட்டல் இல்லை.
ஓகே, ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு வேறுபாடு. குறில் நெடில். செடின்றது குறில், வேல்ன்றது நெடில். சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் நமக்கு டைரெக்டாக சிலபஸில் குறில் நெடில் வேறுபாடுன்றதே இருக்கும். சரிங்களா? ஸோ அதை பார்த்துக்கணும். பெரும்பாலும் பழைய புக்கு வந்து இலக்கணம் மட்டும் நல்லா தெளிவாக பார்த்துக்கிட்டாலே போதுமானது. சரிங்களா? உலகம், உலகம் என்ற சொல்லுக்கு வேறு என்னென்ன பொருள்? வையம், மேதினி உலகம், ஞானம் உலகம், தரணி உலகம். சரிங்களா? மேகம் அப்படின்றது கொண்டல், முகில் அப்படின்னு பொருள் இருக்குது. அரசன் வந்து கோ, வேந்தன், மன்னன், அரசன். சரிங்களா? ஓகே, அப்போ ஃபஸ்ட் யூனிட்டு முடிஞ்ச மாதிரி தான். புத்தக விடைகள். சரிங்களா? ஞானம், உலகத்துக்கு வந்து ஞானம், நிலம், பூ உலகம் அப்படின்னு பொருள் உண்டு. மேகத்துக்கு வந்து முகில், எழிலி, கொண்டல், மஞ்சு அப்படின்ற பொருள் இருக்குது. ஸோ அதை பார்த்துக்கணும். மன்னன், அரசனுக்கு வந்து மன்னன், வேந்தன், கொற்றவன் அப்படின்ற ஒரு பொருள் இருக்குது. கொற்றவன் அப்படின்னா மன்னனை தான் குறிக்குதான். சரிங்களா? ஓகே, அடுத்து யூனிட் டூ. ஸோ குறில் நெடில் வேறுபாடு இதெல்லாம் தெரியுங்களா? செங்கல்லை, செங்கல்னு வரணும். வீடு கட்டுவர், வே வேல் வடித்து கொடுப்பது கொல்லர்களுக்கு கடன். உலக பொதுமறை திருக்குறள். ஸோ உலக பொதுமறைன்னு வரணும். தோல்வியே வெற்றிக்கு ப முதற்படி. ஓகே, அடுத்து ரெண்டாவது யூனிட்டில் இருக்கக்கூடிய இலக்கணம். பெரும்பாலும் இலக்கணத்தை நல்லா தெளிவாக இருந்துக்கணும். சரிங்களா? ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் நல்லா சூப்பராக கொடுத்துருப்பாங்க. நம்ம சிலபஸில் என்ன இருக்கோ அது கவர் ஆகுறது அப்படியே கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஒற்றுப்பிழை. பிழை என்று எழுதுறதுல ஃபஸ்ட்டு ஒற்றுப்பிழை. கடமையை செய் பலனை கேள். சரிங்களா? ஏன்னா ரெண்டாம் நான்காம் விரியில் வந்து வல்லினம் மிகும். சரிங்களா? மரப்பொருள்கள் வாடகைக்கு கிடைக்கும். சரிங்களா? திரைப்படம் காண வருக. அடுத்து குறில் நெடில்னால நமக்கு பிழைகள் ஏற்படும். ஸோ அதனால தான் டைரெக்டாக வந்து ஒற்றை பிழை குறில் நெடில்னா நமக்கு இருக்கும். சாப்பாடு தயார். சரிங்களா? குறில் நெடில். பள்ளிக்கூடம் அருகில் உள்ளது. ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம். துணை எழுத்து. துணை எழுத்துன்றது ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு, துணை எழுத்து. சரிங்களா? அடுத்து நமக்கு ஐகாரத்தில் முன்னாடி போடக்கூடியது. இந்த இது எல்லாமே வந்து துணை எழுத்துக்களாக வரும். ஸோ இதில் பிழை இல்லாமல் எழுதணும். மயங்குழி பிழைகள், லகர லகரா வேறுபாடு. சரிங்களா? ஸோ இருசக்கர வண்டிகள் பழுது பழுது பார்க்கப்படும் நாள்தோறும் நாள்தோறும் பகல் காட்சி உண்டு.
வரம் தரும் விநாயகர் கோவில், வரம் தரும் வரம். சரிங்களா? உம் என்பது ஓகே. அதே மாதிரி எண்களை வந்து எழுத்தால் எழுது. சரிங்களா? அது வந்து கண்டிப்பாக ஒரு மார்க் கம்பல்சரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நல்லா பார்த்துக்கணும். ஓகே. உம் என்பது உம் வந்து எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கணும். ராமன் சீதை லக்குவன் காட்டுக்கு சென்றனர் என்பதனை ராமனும் சீதையும் லக்குவனும் காடு சென்றனர் என்று தான் எழுதுவோம். ஒன்றுக்கு மேற்பட்ட மனிதர்கள், பறவைகள், விலங்குகள், பொருள்கள் இதெல்லாம் சேர்த்து எழுதும் பொழுது உம் சேர்த்து எழுத வேண்டும். சரிங்களா? இதெல்லாம் வரும்போது ஓகே. பரவாயில்ல. ரெண்டாவது யூனிட்டில் இலக்கணங்கள் அவ்வளோதான் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் அரை மணி நேரம், ஒரு டைமுக்கு அரை மணி நேரம் நீங்கள் ஒதுக்கின்னு தரமாக லைட்டாக ஒரு தடவை பார்த்து விட்டு போயிடலாம். சரிங்களா? வீடியோ பார்க்கலாம், ஷார்ட்கட் வீடியோ. மேக்ஸிமம் இலக்கணத்துக்கு வந்து இப்போ இருக்க சிலபஸ்க்கு வந்து பெரும்பாலும் ஷார்ட்கட் வந்து லாஸ்ட் யூனிட்டுக்கு அறிஞர்களுக்கு தான் யூஸ் ஆகும். சரிங்களா? மற்றதெல்லாம் நம்ம புரிஞ்சு படிச்சுக்கிட்டாலே மேக்ஸிமம் தான், மனப்பாடம் பண்ண தேவையில்லை. ஓகே. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு பணி இருக்குது. சரிங்களா? ஸோ அது என்னன்னு பார்க்கலாம். இப் சுட்டி காட்டுவதற்கு உதவக்கூடிய சுட்டெழுத்துக்கள். சரிங்களா? ஆ இ, அடுத்து உ அப்படின்ற சுட்டெழுத்துக்கள் இருக்குது. சரிங்களா? ஆ இ உ அப்படின்ற சுட்டெழுத்துக்கள் இருக்குது. ஆவும் ஈவும் தற்போது கூட பயன்படுத்திட்டு வரும். சரிங்களா? அவன், அவள், அவர், இவன், இவள், இவர், அது, இது, இவை, அவை. சரிங்களா? ஊ என்கிறது பழங்காலத்தில் சுட்டெழுத்து தான். ஊ என்பது பல பணிகளை செஞ்சு வந்திருக்கு. அதாவது ஃபஸ்ட்டு உதுக்கான் அப்படின்னா சற்று தொலைவில் பார் அப்படின்னு பொருள். உப்பக்கம் அப்படின்னா முதுகு பக்கம். உம்பர் அப்படின்னா மேலே. சரிங்களா? இந்த மாதிரி ஊவை வச்சும் சுட்டெழுத்துக்களை சுட்டெழுத்தை வந்து ஊவை யூஸ் பண்ணியிருக்காங்க. சுட்டெழுத்து சுட்டி சொல்ல இப்பொழுது சுட்டி சொல்வதற்கு ஊ எழுத்தை வந்து பயன்படுத்துவது இல்லை. அவன், இவன், அது, இது சுட்டுவது ஒரு முறை. சரிங்களா? அப்பயன், இப்பெண், இவ்வீடு. ஆ இ வந்து தனித்தனி நின்று சுட்டும் பொழுது ஆண் பெண் அனைவரையும் வந்து சுட்டுது. சரிங்களா? முக்கியமானது. ஆ இ வந்து தனிமையாக வந்து நின்று சுட்டும் பொழுது அது ஆண் பெண் இரு அனைவரையுமே பொதுவாக சுட்டுகிறது. அந்த பக்கம் இந்த வீடு, அந்த இந்த அது இது எது என்னும் சுட்டு சொற்கள் இன்று வழக்கில் பெருகிவிட்டன. புது புக்கில் வந்து இதை தெளிவாக படிக்கலாம். சரிங்களா? சுட்டு திரிபு, சுட்டு எழுத்து, அண்மை சுட்டு, சேமை சுட்டு, இந்த மாதிரி படிக்கலாம். ஓகே. வினா எழுத்துக்கள் அடுத்து சுட்டெழுத்து, அடுத்து வினா எழுத்து.
ஸோ ஏயா ஆ ஓ ஏன்னு பார்த்துருப்போம். புது புக்கில் இது ரொம்ப தெளிவாக கொடுத்துருப்பாங்க, இங்கே இருக்கிறத பார்க்கலாம். சரிங்களா? ஸோ அவன் செய்தான், அவனா செய்தான், இரண்டு தொடர்களுக்கும் வேறுபாடு இருக்குது. சரிங்களா? ஸோ ஆ அவனா செய்தான், இன்று பள்ளியா, நீயா நானா, இன்று விடுமுறையா, அந்த மாதிரி கேட்குறது. சரிங்களா? ஏ ஏ யா ஓ, இதில் விடை என்ன, ஏன் வந்தா, யார் அங்கே, நீயோ செய்தாய், இந்த மாதிரி வரும். ஏ என்ற எழுத்து தான் வினா எழு வினா கேட்க மட்டும் பயன்படுத்துவது இல்லை. இது வந்து அழுத்த பொருள்களிலும் அழுத்தம் கொடுத்து சொல்லவும் இது வந்து இப்போ யூஸ் படுகிறது. அவன் செய்தான்றதுக்கும் அவனே செய்தான் அப்படின்னு சொல்கிறதுக்கும் எனக்கு வித்தியாசம் இருக்கா? அவனே செய்தானா கன்ஃபார்மாக சொல்கிறது. இரண்டாம் சொற்றொடரில் அழுத்தம் ஏற்படுறதுக்கு ஏ தான் காரணம். ஸோ சீதையே சிறந்தவள், உணவே மருந்து, ஏக்கு வந்து மாற்றாக தற்பொழுது தான்ன்றது யூஸ் பண்ணுறாங்க. அதாவது அவன் தான் செய்தான், சீதை தான் சிறந்தவள் அப்படின்ற மாதிரி. சரிங்களா? ஓகே, புக் பேக் கொஸ்டின் பார்த்துக்கிறது நல்லதான். சரி, ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சு. சரிங்களா? ஸோ நம்ம வந்து sixth first term second term பார்த்துருக்கோம். அடுத்து தேர்ட் டேர்ம் பார்த்தோம்னா மேக்ஸிமம் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். சரிங்களா? Sixth seventh so eighth ninth டென்த்துக்கு ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணாலே டெய்லி ஒரு மணி நேரம், ஒரு வாரத்தில் ஆறு டு பத்து இலக்கணம் ஃபுல்லாக ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். பழைய புக்கில் டேரெக்டாக நிறையா வந்து கவர் ஆகிறதுனால ஒரு தடவை பார்த்துக்கிறணும். சரிங்களா? அதேமாதிரி புது புக்கு ஆறு டு பன்னெண்டு தெளிவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ பார்க்கலாம், இதுக்கப்புறம் ஒரு வீடியோ போடலாம் எப்படின்னு. Okay, thank you.